இன்றைக்கி பதிவில் நாம் சத்தும் சுவையும் நிறைந்த கேழ்வரகு மற்றும் கவுனி அரிசி சேர்த்து மிருதுவான இட்லி செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் சுத்தமான கேழ்வரகாக பார்த்து ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கிறோம். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அந்த ஒரே கப்பு மெஷரிங்க்கு வச்சுக்கோங்க. 2 கப்பு கேழ்வரகு. இப்போ நான் அதாலேயே 1 கப்பு கவுனி அரிசி எடுக்கிறேன். எல்லாமே தலை தட்டின மாதிரி எடுத்துக்கோங்க. கவுனி அரிசி இல்லை ரெட் ரைஸ் இந்த மாதிரி வேறு வெரைட்டிஸ் இல்லைன்னா இட்லி அரிசி 2 கப்பு எடுத்துக்கோங்க. நான் 2 கப்பு இட்லி அரிசிக்கு பதில் 1 கப்பு கவுனி அரிசி, 1 கப்பு ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கிறேன். இதை எல்லாமே சேர்த்து ஒரு 3-4 தடவை நல்லா அலசிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிடணும். இந்த கவுனி அரிசி வந்து கலர் போகவே கூடாது. நம்ம கழுவும் போதோ அந்த ப்ரௌன் கலர் தெரியக்கூடாது. அதே மாதிரி தண்ணீர் சேர்த்து ஊற வைக்கும் போது கூட கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாது. அப்போ தான் அது நல்ல கவுனி அரிசின்னு அர்த்தம். இப்போ இதை ஊற வச்சிடலாம். இதுக்கு உளுந்து வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம ராகி அளந்த கப்பாலே 1 கப்பு உளுந்து எடுத்துருங்க. அதையும் ஒரு தடவை அலசிட்டு ஊற வச்சிடலாம். உளுந்து நம்ம 2-3 தடவை அப்படிலாம் அலசக்கூடாது. இதுக்கு வெந்தயம் வந்து ஸ்பூன் எடுத்து ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதையும் தண்ணீர் சேர்த்து ஊற வச்சிடலாம். இதற்கு நாம் அவல் சேர்க்க போகிறோம். அவல் வந்து நம்ம அளந்த கப்பால் பாதி கப்பு அவல் எடுக்கணும். நான் சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன், கெட்டி அவல். நீங்கள் வெள்ளை அவல், சிகப்பு அவல், கெட்டி அவல் இல்லைன்னா பேப்பர் அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. பேப்பர் அவல் அப்படின்னா நீங்கள் அரைக்க போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த அவல் எடுத்து அரிசி ஊறின தண்ணியிலேயே சேர்த்து ஊற போட்டுருங்க. 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ பாருங்கள், அவலுமே நல்லா ஊறி இருக்குது. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட நிறம் மாறாமல் அது அப்படியே தெளிஞ்சு இருக்குது. இதே தண்ணி வச்சு தான் நம்ம மாவு அரைக்க போகிறோம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் அரைக்கிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் இல்லைன்னா சில் வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. முதல்ல அவல் சேர்த்து ஒரு நிமிஷம் அரைச்சிட்டு அந்த அவல் வந்து ஒரே நிமிஷத்தில் மைய அரைஞ்சிரும். அதுக்கப்புறமா இந்த ராகி அரிசி வெந்தயத்தையுமே இது கூடவே சேர்த்து நாம் அரைச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் ஆகும் இது மாவு அரையிறதுக்கு. மைய அரைச்சி எடுத்துருங்க. அந்த சாஃப்ட் ஸ்மூத் டெக்ஸ்சர் இருக்கணும், நர நரப்பாக எடுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறமா உளுந்து சேர்த்து உளுந்துமே ஒரு 15 நிமிஷம் போல் ஒரு நல்ல மைய அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் கவுனி அரிசி, இந்த ப்ரௌன் ரைஸ் இல்லைன்னா ரெட் ரைஸ் இந்த மாதிரி சேர்க்கறது வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வெரைட்டிஸில் சேர்த்துக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் 2 நாள் அந்த மாதிரியாவது நாம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்றேன். சேர்த்து கையிலேயே நல்லா கரைச்சிருங்க.
சில பேர் கைக்கு ரொம்ப சீக்கிரமாக புளிப்பு ஏறும். அதனால் அவங்க வந்து ஒரு 5 மணி நேரம் கழிச்சுனாலும் திறந்து பார்க்கணும். பொங்கி இருந்ததுன்னா நல்லா கிண்டி விட்டு மறுபடியும் மூடி கூட நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு 8 மணி நேரம் இதை புளிக்க விட்டுறணும் ஃபர்மெண்டேஷனுக்கு. நான் நைட்டு ஆட்டி வச்சிடுறேன் மாவு, காலையில் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்குது. இந்த மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னா கொஞ்சமாக தண்ணீர் கலந்து இட்லி வாக்குற பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே தோசை வந்து நல்லா வரும். நம்ம தோசைக்கு வந்து வெறும் கேழ்வரகு உளுந்து சேர்த்து ஆட்டி செய்யும் போது அது இன்னுமே கிறிஸ்பியாக அதோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பானையில் நல்லா கொதித்தன்மை வந்துடணும் தண்ணி. அதுக்கப்புறமா நீங்கள் மாவு சேர்த்து இட்லி அவிங்க. 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக இது வேகணும். இந்த மாதிரி சிறுதானியங்கள் சேர்த்து நம்ம வேக வைக்கும் போது அது முழுவதுமாக வெந்துடுறது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வெந்திருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு ஃபோக்கு இல்லைன்னா கருவேப்பிலை குச்சி இல்லை ஒரு கம்பி இது மாதிரி விட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி நம்மளும் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க இட்லி எடுக்கக்கூடாது, அது கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை தெரியும். அதனால் அந்த ஆவி போக விட்டு கொஞ்சம் வார்ம் ஸ்டேஜ் வெது வெதுப்பாக இருக்கும் போது எடுங்க இந்த மாதிரி இட்லி எல்லாம். பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்குது, ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஒரு சத்து நிறைந்த சுவை நிறைந்த ராகி இட்லி. எல்லாமே வந்து நாம் இதில் ஹெல்த்தியான பொருள் தான் சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ராகியை வைத்து 6 ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கிறோம். நல்ல வியூ போச்சு. அதோடைய லிங்க் தரேன், உங்களுக்கு பயன் இருக்குமா என்ன நீங்கள் பார்க்கலாம். அதை இது சட்னி சாம்பார் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.